இழப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே இன்று அதிகாலை தனது விவசாய நிலத்திற்கு சென்ற விவசாயி சின்ன பையன் என்கின்ற முனியப்பனை ஐம்பத்தைந்து ஒற்றை யானை தாக்கியதில் அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். கடந்த சில மாதங்களாக ஓசூர், தேன்கனிக்கோட்டை, தளி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள வனப்பகுதிகளில் கர்நாடக மாநிலத்திலிருந்து இடம்பெயர்ந்து சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட யானைகள் முகாமிட்டு வருகின்றன. யானைகளில் நடமாட்டத்தை கண்காணித்து வரும் வனத்துறையினர் தொடர்ந்து அவைகள் கிராம பகுதிக்குள் புகுந்து விடாதவாறு தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதுடன் அவ்வப்பொழுது வரும் யானைகளை வனப்பகுதிக்குள் விரட்டி அடித்தும் வருகின்றனர். யானைகள் பல்வேறு குழுக்களாக பிரிந்து சுற்றி வரும் நிலையில் கூட்டத்தில் இருந்து பிரிந்த ஒற்றை யானை அவ்வப்பொழுது கிராம பகுதிக்குள் புகுந்து அட்டகாசம் செய்து வருகிறது. இந்த நிலையில் ராயக்கோட்டை அருகே உள்ள பாவாடப்பட்டி கிராமத்தில் வழக்கம் போல தனது நிலத்திற்கு அதிகாலை சென்ற விவசாயி சின்ன பையன் என்கின்ற முனியப்பனை ஒற்றை யானை தாக்கியுள்ளது. இதில் நிலைகுலைந்த முனியப்பன் படுகாயங்களுடன் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு செல்லும் வழியிலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். யானைகளின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்துவதில் வனத்துறையினர் அலட்சியம் காட்டியது இதற்கு காரணம் என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதையடுத்து வனத்துறையினர் அந்த பகுதியில் யானையை விரட்டும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர்.